புதுச்சேரி பாலாஜி தியேட்டர் எதிரில் அமைந்துள்ள சாந்தி நகரில் இயங்கி வரும் அன்பாலயா மேல்நிலைப் பள்ளியில் 2024-25 ஆண்டிற்கான +2 அரசு பொதுத் தேர்வில் அனைத்து மாணவர்களும் 60% மேல் மதிப்பெண் பெற்று 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். அரசு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவர்களை பள்ளியின் தாளாளர் அன்பழகன் அவர்கள் சால்வை மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நடந்து முடிந்த +2 அரசு பொதுத் தேர்வில் அன்பாலயா மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் நல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பள்ளியின் தாளாளர் திரு அன்பழகன் அவர்கள் வாழ்த்தி பேசினார். முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தார். மேலும் இந்த தேர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களையும் பாராட்டினார். மேலும் மாணவர்களின் மேல் படிப்பிற்கான வழிகாட்டுதல்களை வழங்கி சிறப்பித்தார்.
இங்க பாருங்க.
சென்டம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வருஷமும் அதை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கோம். இன்னமும் கொஞ்சம் நிறைய மார்க் வாங்கி வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து உருவாகுது. வர்ற வருஷத்தில் வர கல்வியாண்டில் அதுக்குண்டான முயற்சியை பண்ணி ஆரம்பத்தில் இருந்தே அதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஸ்பெஷலாக அந்த பிள்ளைங்க மேலே கேர் எடுத்து பண்ணதுனால தான் வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு எல்லாரையும் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். இன்னும் அவங்க நிறைய மார்க் வாங்குற மாதிரியும் அவங்க எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு பதவியில் போகிறதுக்குண்டான ஒரு அடிப்படையை நம்ம ஸ்கூல் வந்து நம்ம வந்து அமைச்சு கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாம் முயற்சி பண்ணி வாழ்த்துக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. இந்த அளவுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்து
மேலும் பள்ளியின் சாதனை குறித்து அன்பழகன் அவர்கள் கூறுகையில்,
இந்த அன்பாலயா மேல்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து 100% ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் எங்கள் ஆசிரியர்களுடைய விடாமுயற்சியாலையும் கடின உழைப்பாலையும் எல்லா பிள்ளைங்களையும் வந்து நாங்கள் பாஸ் பண்ண வச்சுருக்கிறோம். நல்ல மார்க் எடுத்துருக்குறாங்க. அவங்களோட எதிர்காலத்தில் எந்தெந்த கல்லூரிகளுக்கு என்னென்ன படிக்கணுன்றதையும் எங்கள் டீச்சர்ஸும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த வழிகாட்டுதன்படி அவங்க வந்து எதிர்காலத்தில் சிறப்பாக இருப்பாங்க. அடித்தட்டு மக்கள் எல்லாரும் வந்து மேலே வரணுன்றதுக்காக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பள்ளியின் மூலமாக நாங்கள் வந்து இந்த சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இதுக்காக போராடி உழைச்ச எங்கள் டீச்சர்ஸுக்கும் வெற்றி கடினமாக பாடுபட்ட இந்த பெற்றோர்கள் சப்போர்ட் பண்ண பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி சார். Thank you.